ஹலோ காய்ஸ், நேத்து நடந்த அந்த எபிசோட்ல நீடிக்கணும் துண்டிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாரு. கையில வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல நீங்க பேட்ச் குத்திட்டீங்கன்னா யாருக்காவது அவங்கள வந்து துண்டிக்கணும், ஆனா கிரீன் கலர்ல குத்துனீங்கன்னா அவங்கள வந்து நீடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது கொண்டு வந்தாரு. யூஸ்வலி எல்லா Bigg Boss சீசனும் நடக்கிறது தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா பேட்ச் மாதிரி கொடுப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கையில கட்டுற ஒரு துணி மாதிரி, ஒரு ஸ்டாஃப் மாதிரி இருக்கு, சரிங்களா? இதுல என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, நம்ம ரம்யாவை கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் அவரை வச்சு ஆரம்பிச்சாங்க. ரம்யா உனக்கு புரிஞ்சுதா, நீயே ஸ்டார்ட் பண்ணுவா அப்படின்னு அவங்க, நான் வந்து யாரை வந்து முதல்ல துண்டிக்கணும் அப்படின்னு சொன்னா பாத்தீங்கன்னா கனி கேங்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இவ்வளவு நாளா சர்வை பண்ணிட்டே வந்தது. அப்படி இருக்கும்போது கனியை வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து துண்டிக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து இவங்க ஷேடோவிலே நான் இருக்கிறேன், ஒத்துக்கிட்டாங்க. நான் இவங்க ஷேடோவிலே நான் இத்தனை நாள் இங்க கூட என்னை ஒட்டிட்டு வந்துட்டேன், இவங்க மூலியமா தான் நான் சர்வேவே பண்ணேன். ஸோ இப்போ வந்து இது கேம் சரியில்லை, நான் வெளியே வரணும், அதுக்கு அவங்களோட உறவை நான் துண்டிக்கணும் அப்படின்றாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ரம்யா இவ்வளவு நாள் தப்பிச்சு வந்தது காரணமே கனி கேங் தான். கனி கேங்னா வேற யார் இருக்காங்க, சபரி இருக்காங்க, எஃப்ஜே இவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ இந்த கேங்ல இருந்து நான் வெளியே வரணும் அப்படின்ட்டாங்க. ஸோ இது வந்து மேட்ரு கிடையாதுங்க. இதுக்கப்புறமா யார் கூட நீடிக்கணும் அப்படின்ட்டு ஒரு பேட்ச் கொண்டு போய் குத்துனாங்க பாருங்க. அப்பதான் சபரியோட முகத்தை காட்டினாங்க. போக்கஸ் கண்ணெல்லாம் விரிச்சுட்டு, என்னது இவங்க கூட நீ நீடிக்க போறியா அப்படின்ற மாதிரி. யார் கூடனா பார்வதி. பார்வதி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறமா அவங்க தான் எனக்கு எல்லாம், அவங்க கூட தான் நான் இருக்க போறேன்னு. பார்வதி யாரும் நம்ப முடியல. கேமரா வந்து பாத்தீங்கன்னா யாரை காமிச்சாங்கன்னா கனி, சபரி, பார்வதி. பார்வதி டேய் இவ என்ன பேசுறா, என் கூட நீடிக்க போறியா, இல்ல சம்மந்தமே இல்ல, சரி போ இதா மாட்டிக்கோ அப்படின்ற மாதிரி அவங்க காமிச்சாங்க. புரியவே இல்லை. ரம்யா யாரு கூடமே பேசுறது இல்ல. அப்படி இருக்கும்போது கனி கூட துண்டிக்கிறாங்களா, பார்வதி கூட சேர்றாங்களா? ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது யாருக்கு கொடுத்தாங்கன்னா கனிக்கு. கனி நீங்க யார் கூட நீடிக்கிறீங்க, யார் கூட துண்டிக்கிறீங்க போது அவங்க ஃபர்ஸ்ட் துண்டிக்கிறத வந்து யார சொன்னாங்கன்னா ரம்யாவை தான். சரிங்க, ரம்யா கிட்ட நிறைய விஷயம் நான் பேசணும்னு நினைக்கிறேன், நிறைய விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனா அது என்னன்னா சொல்ல முடியல. சரி, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க இஷ்டப்படி அவங்க இருந்து போட்டோம், நான் துண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு ரெட் கலரு துணி எடுத்து போயிட்டு அவங்க கையில கட்டி விட்டாங்க. அடுத்தது சபரி, அவரு சும்மா இருப்பாரா? அதேதான் இந்த அம்மா ரம்யா அம்மா எங்களை விட்டு நீடிக்க இருக்கணும்னு நினைக்கிறாங்க, நானும் நீடிக்க, நான் அதாவது சாரி துண்டிக்கணும்னு நினைக்கிறாங்க, நாங்களும் துண்டிக்கணும்னு நினைக்கிறோம், தள்ளியே இருக்கட்டும் சரிங்களா, அதை நான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, தள்ளி இருக்கட்டும் சொல்லிட்டு அகைன் துண்டிக்கணும் அப்படின்ற அந்த துணியை போயிட்டு கையில கட்டிட்டாங்க. இப்போ ரம்யா வந்து எப்படி நினைக்கிறாங்கன்னா, நான் வந்து ஒரு சோலோ பிளேயர், சரிங்களா, நான் வந்து சோலோ பிளேயர், இவ்வளவு நாள் வந்து சபரி அண்ட் கனி கூட இருந்தேன், ஆனா இப்போ வந்து நான் தனியா வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. சரி, தனியா வந்துட்டு இருக்கியே, இப்பவாவது கேம் ஒழுங்கா விளையாடுறியா கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இப்போ அவங்க என்ன வந்து அந்த கார்டு எடுத்திருக்காங்கன்னா, இது சிம்பத்தி கார்டு, ரொம்ப பாவமான முகத்தை வச்சுக்கிறது, அழுகுற மாதிரி வச்சுக்கிறதுக்கு எனக்கு நிறைய இது இருக்கு, என்னை வந்து எப்படியாவது இது பண்ணுங்களேன் அப்படின்ற மாதிரி முகத்தை வச்சுட்டே இருக்காங்க. இந்த வந்து பாத்தீங்கன்னா சிம்பத்தி கார்டை அவங்க கடந்த 2 வாரமாவே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா மக்கள் கண்ணுல தெரியவே இல்லை. யாரு வந்து அவங்கள காப்பாத்துறாங்க தெரியல. இன்னும் அவங்களுக்கு வாய்ப்பு மேல கொடுத்து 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 அடுத்த வாரமும் பாத்தீங்கன்னா இவங்க வந்து எவிக்ஷன் ஆகாம இருந்தாங்கன்னா அதுதான் ஹைலைட். பத்தாததுக்கு இவங்க வந்து பாத்தீங்கன்னா தலை டாஸ்க் வேற விளையாட போறாங்கன்ற மாதிரி ஒரு வதந்தி வந்துட்டு இருக்கு. ஸோ தலை ஆயிட்டாங்கன்னா அப்ப பாத்துக்கோங்க, இந்த Bigg Boss சீசன் 9 தலை வந்து இந்த வாரத்துக்கு ரம்யா எப்படி இருக்கும் பாருங்க. மூஞ்சே இப்படி வச்சுட்டு இருக்காங்களே, ஏன் இவங்க எத்தனை நாளா வந்து சிம்பத்தி கேம் வச்சு விளையாடிட்டு இருக்காங்க? நாமினேஷன்ல வந்து எவிக்ஷனாக காப்பாத்திட்டு வர்றாங்க. எத்தனை நாள் தான் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு வர முடியும்? பிரவீன், துஷாரு இவங்கெல்லாம், கனி, கமி, கெமி, கெமி அக்கா இவங்கெல்லாம் வந்து வெளியில போயும் நம்ம ரம்யா உள்ள இருந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அதை தான் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா வந்து என்னால நம்ப முடியவில்லை. ஓகே, சோ ஆதிரை உள்ள வந்ததுக்கு அப்புறமா ஆதிரை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேம் வந்து பாத்தீங்கன்னா நான் வேற மாதிரி ஆட போறேன், சரிங்களா? நான் வெளியிலேயே யாருக்கிட்டையும் சொல்லாம தான் உள்ள வந்திருக்கேன். ஸோ இந்த கேம் வந்து எந்த வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அவங்க பண்ணக்கூடாதது, இதுக்கு முன்னாடி பண்ண தப்பு, எஃப்ஜே விட்டு தள்ளி இருக்கணும். ஓகேவா? ஸோ வியானா பண்ணிட்டு இருக்க தப்ப வியானாக்கு அட்வைஸ் பண்ணணும் எனக்கு தெரிஞ்சு. சரியில்லை வெளியே, சரிங்களா? நியூஸ்ல வேற மாதிரி போயிட்டு இருக்கு, அதனால என்னைய வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, அடுத்தது நீயா இருப்ப, ஸோ பார்த்து நடந்துக்கோ அப்படின்ற அந்த ஒரு அட்வைஸ் மட்டும் ஆதிரி கொடுத்தா நல்லா இருக்கும். ஆனா வெளியில என்ன நடந்திருக்கோ அது அப்படியே உள்ள வந்து சொல்லக்கூடாது, சரிங்களா? Bigg Boss செம்மையா வார்ன் பண்ணிடுவாரு. போன சீசனும் அப்படிதான் நடந்தது. ஓகே, ஸோ ஆதிரையோட கேம் இந்த லெவல்ல பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும் நான் நினைக்கிறேன். கண்டிப்பா அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் தான். அந்த ஒரு தப்பை மட்டும் இவங்க திருத்திக்கிட்டாங்கன்னா அகைன் ஒரு சூப்பரா ஒரு கேம் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ ரம்யா வந்து பாத்தீங்கன்னா தயவு செய்து அந்த ரம்யா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்லிட்டாங்க, வீட்டுக்குள்ள இருக்க முடியல, என்னை வெளியே அனுப்பிச்சிடுன்னு. வெளியே தான் அனுப்புங்களாடா, வெளியே அனுப்பிச்சு திருப்பி ரீஎன்ட்ரி பிரவீன், ஏன் நம்ம இவர் இருக்காரு பிரவீன் காந்தி, அவரை கூட உள்ள எடுத்துருவாங்கயா, இந்த பொண்ணை வச்சுக்கிட்டு சரி போங்க. சரி, ஸோ எத்தனை பேர் நினைக்கிறீங்க ரம்யா வீட்டுக்குள்ள இருக்கிறது வந்து வேஸ்ட் தான், தயவு செய்து வெளியே அனுப்புங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, ஸோ ஆதிரியோட கேம் எப்படி இருக்குன்றத இந்த வாரம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்த வீடியோல இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட், ஸோ யார் யாரு அப்படின்றத, ஸோ அதுல கேப்டன் ஆகக்கூடிய வாய்ப்பு யாருக்கு அப்படின்றத நான் அடுத்த வீடியோல போடுறேன். ஓகே, ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்ணிட்டு bye from my friend Raja Harivenkat.